என்று சொல்லக்கூடிய மெத்து மட்டும் இல்லை, ப்ரௌன் சுகர், ஹெராயின், கொக்கைன், அது மட்டும் இல்லாமல் கஞ்சா, இதெல்லாம் வந்து ஒரு சர்வசாதாரணமாக பட்டி தொட்டி மட்டுமல்ல, தமிழகம் முழுவதும் பரவலாக எல்லா பகுதிகளிலும் இந்த பழக்கம் இந்த பழக்கம் இந்த பழக்கம் ஏற்பட்டு இந்த புழக்கம் ஏற்பட்டு அதனால் இளைஞர் சமுதாயம் ஒரு சீரழிகின்ற ஒரு நிலையில், அந்த நிலையிலிருந்து மக்களை காப்பாற்ற வேண்டும். அது மட்டுமில்லாமல் இந்த போதைப் பொருள் கடத்தல் மன்னன் என்று சொல்லக்கூடிய ஜாஃபர் சாதிக் டெல்லியிலே பிடிபட்டு இன்றைக்கு என்சிபி என்று சொல்லக்கூடிய அந்த துறையினுடைய வளையத்துக்குள்ளே இன்றைக்கு இருக்கின்றார். ஏன்னா அவர் ஒப்புதல் வாக்கு மூலம் வந்து கொடுத்திருப்பார். இன்னும் வந்து கஸ்டடி எடுத்து விசாரிப்பாங்க. விசாரிக்கின்ற நிலையில் கண்டிப்பாக ஆளும் திமுகவுக்கு குறிப்பாக நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க சோசியல் மீடியாவிலையும் அதே போல் வந்து வலைதளங்கள்லையும் யார் யாரெல்லாம் வந்து அவரோட ஃபோட்டோ எடுத்தாங்கன்னு. குறிப்பாக வந்து முதலமைச்சர் திரு உதயநிதி, திருமதி கனிமொழி மற்றும் அந்த குடும்பத்தை சார்ந்த எல்லோரிடத்திலும் வந்து புகைப்படத்தை எடுத்ததெல்லாம் சமூக வலைதளங்களில் உங்களை போல் நானும் தான் பார்த்துருக்கேன். இப்படிப்பட்ட ஒரு நிலையில் அந்த முதன்மை குடும்பத்தோடு இந்த ஜாஃபருக்குள்ள அந்த ஜாஃபர் சாதிக்குள்ள அந்த தொடர்பு, அதனால் கிட்டத்தட்ட வந்து பல வருடங்கள் வந்து இந்த தொழிலை ஈடுபட்டு அதன் மூலம் வந்து திமுக பெற்ற ஆதாயங்கள் எவ்வளவு, யார் யாரெல்லாம் பெற்றார்கள், அதில் வந்து நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கலாம், சட்டமன்ற உறுப்பினராக இருக்கலாம், அதே போல் வந்து அமைச்சர் பெருமக்க பெருமக்களாக இருக்கலாம், திமுக சார்ந்த நிர்வாகிகளாக இருக்கலாம், திரைப்படத்துறையினராக இருக்கலாம். பத்திரிகையில் வந்த செய்தியை நான் சொல்கிறேன். இப்போ அவர்களுக்கெல்லாம் இரவு தூக்கம் போச்சு. குறிப்பாக திமுகவுக்கு இப்போ இரவு தூக்கன்றதே போச்சு. ஏன்னா எந்த நேரத்துலையும் என்சிபியை பொறுத்தவரையில் அவருடைய ஜாஃபர் சாதிக்குடைய அந்த ஒப்புதல் வாக்குமூலத்தை வைத்து நடவடிக்கை எடுக்கலாம். அந்த அளவுக்கு நடவடிக்கை எடுக்கிறது ஒரு பக்கம். ஆனால் அந்த திமுகவை பொறுத்தவரையில் இந்த ஆட்சி பொறுப்பேற்று இந்த மூணு வருஷ காலத்தில் கஞ்சா போதை அதே போன்று பல்வேறு வகையான மக்களை ஒரு அடிமைத்தனத்துக்கு, அதாவது மெத்தெல்லாம் சாப்பிட்டா கோமா ஸ்டேஜுக்கு போயிட்டு அதோட வந்து ஒரு ஆறு மாதத்தில் செத்து போயிடுவான். அப்படி எவன் செத்தா போனான்னா நம்ம குடும்பம் மட்டும் நல்லா இருக்கணுன்ற அடிப்படையில் இன்றைக்கு ஒரு குடும்பம் இதை இதை வந்து கண்டு காணாமல் இதில் வந்து ஆதாயம் பெற்றது என்கின்ற ஒரு கருத்திலே இன்றைக்கு வந்து விசாரணையில தெரிய வரும், அது வேற விஷயம். ஆனால் ஒரு சமுதாயம் சீரழிகின்றது, அதைக்கு அதை வேடிக்கை பார்க்க வேடிக்கை பா வேடிக்கை பார்த்து கொண்டு பணம் பணம் மட்டும் வந்தால் போதும் என்ற வகையில் கோடிக்கணக்கான ரூபாய் வந்து கட்சிக்காக நிதிக்காக தன்னுடைய குடும்பத்திற்காக வாங்கியவர்கள் விரைவிலே வந்து என்சிபி வளையத்துக்குள்ளே வருகின்ற ஒரு நிலை வரும். எனவே அது ஒரு பக்கம் இருக்கின்ற நிலையில் இளைஞர்களை காப்பாற்ற வேண்டும், பொதுமக்களை வந்து காப்பாற்ற வேண்டும், மாணவ மாணவிகளை காப்பாற்ற வேண்டும் என்கின்ற அந்த உன்னத எண்ணத்தோடு முழுமையான அளவிற்கு வந்து தமிழ்நாடு கஞ்சா இல்லாத மாநிலமாக உருவாக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் இது போன்ற ஒரு மனித சங்கிலி மூலமாக ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தி பொதுமக்களுக்கு, அதுபோல் அந்த ஆளும் வர்க்கத்தை யாரெல்லாம் தொடர்பு தொடர்பில் இருந்தார்களோ ஜாஃபர் சாதிக்கோடு அவர்களை வந்து விசாரணை செய்து சிறை சிறையில் அடைப்பதன் மூலம் ஒரு கட்டுப்படுத்தப்படுகின்ற ஒரு நிலை வரும். எனவேதான் கழக பொதுச்செயலாளருடைய அறிவிப்பின்படி இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் இந்த மனித சங்கிலி போராட்டம் ஜனநாயக ரீதியிலே இன்றைக்கு இந்த ஆர்ப்பாட்டம் இங்கே நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதேபோல் நம்முடைய மாவட்டத்திலும் கூட இந்த ஆர்ப்பாட்டம் சென்னை மாவட்டமும் சரி, அதே போன்று தமிழ்நாடு முழுவதும் சரி, ஒரு எழுச்சியான முறையிலே கழக சகோதர சகோதரிகள் மட்டுமில்லாமல் நீங்கள் பார்த்துருப்பீங்க, பொதுமக்களும் கூட இந்த ஆர்ப்பாட்டத்தில் வந்து கலந்து கொண்டு இன்றைக்கு இந்த விடியாத அரசுக்கு இன்றைக்கு வந்து ஒரு படிப்பினை, ஒரு எச்சரிக்கை ஏற்படுத்த எச்சரிக்கை ஏற்படுத்த ஏற்படுத்துகின்ற விதமாக இந்த ஆர்ப்பாட்டம் அமைந்திருக்கிறது.
நேத்து நூத்தி பன்னெண்டு கோடி ரூபாய் செலவு.
வந்து இப்போ வந்து விஸ்வரூபம் எடுத்திருக்கு. இந்த விஸ்வரூபம் எடுத்த பிறகு இப்போ விழிச்சு என்ன பண்ண பிரயோஜனம்? அப்போ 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 வந்து மூணு வருஷமா அப்போ சர்வசாதாரணமாக நடமாட்டிட்டு இருந்தானே அர்த்தம் அது. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து ரயில்வே ஸ்டேஷனில் பிடிக்கிறேன்றாங்க, இந்த மாவட்டத்தில் பிடிக்கிறன்றாங்க, அம்பத்தூரில் பிடிக்கின்றாங்க, நாமக்கல்லில் பிடிக்கிறாங்களாம், அப்புறம் பார்த்தா நீங்கள் சொன்ன மாதிரி அந்த அந்த ஒரு மாவட்டத்துலையும் பிடிச்சிருக்காங்க. அப்போது இதுலேருந்து என்ன தெரியுதாப்பா, முப்பது மாதம் அது மூணு வருஷம் அப்போ சரளமாக நட நடமாடி இருக்குது. இப்போ வந்து பெரிய அளவுக்கு பீதி கிளி ஏற்பட்டு இப்போ வந்து போலீஸை வந்து டிரைவ் பண்ணி விட்ருக்கீங்க. அப்போ இதுவரையில் வந்து போட்ட கூட்டங்கள் என்ன, two point O, three point O, one point ஓன்னு சொல்லி எல்லா ஓ போட்டிங்களே, அந்த ஓ போட்ட கூட்டத்தினுடைய பலன் என்ன? கட்டுப்படுத்த முடிஞ்சுதா? ஏன்னா தெரியும், ஒரு தலைமையை பொறுத்தவரையில் அதை கண்டு காணாமல் இருக்கிறாங்க. தலைமையை பொறுத்தவரையில் வந்து பார்த்தீங்கன்னா பணம் தான் எதிர்பார்க்குறாங்க. அப்போ நாம் சட்ட ஒழுங்கு செய்வோம். அதன் அடிப்படையில் வந்து கஞ்சா விற்கிறவங்க அதிகமாயிட்டாங்க, ப்ரௌன் சுகர் விற்கிறவங்க ஆகிட்டாங்க, மெத்து விற்கிறவங்க அதிக மெத்து விற்கிறவங்க அதிகமாயிட்டாங்க. அதோடைய விளைவு வந்து ஆட்சியாளர்கள் வந்து இரும்பு கரம் கொண்டு அடக்கி ஒடுக்கிறது, மாறாக இவர்களை வந்து கரும்பு கரம் கொண்டு அவர்கள் வந்து பாசம் கட்டுறாங்க. இரும்பு எங்களுடைய ஆட்சியில் பார்த்தீங்கன்னா with we deal we dealt with iron hand, இரும்பு கரம் கொண்டு அடக்கி கொடுக்கணும். சட்டத்தை எவனும் கையில் எடுத்துக்க முடியாது. அது ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரி, எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, தப்பு பண்ணால் உள்ளே தூக்கி போடுற ஒரே ஆட்சி அது அம்மாவுடைய அரசு மட்டும்தான் அது. ஆனால் இந்த ஆட்சியில் உள்ளாட்சி பொறுப்புலேருந்து அமைச்சர் வரல யார் தப்பு பண்ணாலும் அது குறித்து இந்த ஆட்சிக்கு கவலை இல்லை, புரியுதுங்களா? அதனால் என்ன ஆயிடுச்சு, குளிர் விட்டு போச்சு. அதனால் அவங்க மத்தியில் வந்து ஒரு இரும்பு கரம் காட்டியிருந்தால் இந்த அரசாங்கம் கட்டுப்படுத்தப்பட்டிருக்கும். ஆனால் இரும்பு கரம் காட்டல, அவன்கிட்ட வந்து மென்மையான கரும்பு கரம். அந்த கரும்பு கரம் காட்டும்போது என்ன ஆகும், கண்டிப்பாக விற்றுன்னு தான் இருப்பான். அதனால் இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா வெளி இப்போ தான் வந்து இந்த பிரச்சனைலாம் வந்த பிறகு அங்கங்கே வந்து போலீஸ் விட்டு பண்ணுறாங்க. ஏன் இதை வந்து இப்போ மூணு வருஷமாக பண்ணல? அதில் இதை வந்து அறவே ஒழிக்கணும். அதுவரை நாங்கள் விட மாட்டோம். மாணவ சமுதாயத்தை இளைஞர் சமுதாயம் அதிமுக காப்பாற்ற அடிப்படையில் தான் இந்த ஆர்ப்பாட்டமே.
அதிமுக ஆட்சி காலத்துல தான் போதைப் பொருட்கள் ப- புழக்கம் அதிகமா இருந்தது, குட்கா போன்ற உள்ளிட்ட பொருட்கள்லாம் விற்பனை அதிகமா இருந்ததுன்ட்டு தொடர்ந்து முதலமைச்சரும் அமைச்சர்களும் குற்றம் சாட்டுறாங்க.
நீங்கள் ரெண்டாயிரத்தி பதிமூணில் இப்போ ரகுபதி திரு அமைச்சர் ரகுபதி பேட்டி இப்போ கேட்கணும் நீங்கள். அவர் முதல்ல என்ன சொல்கிறாரு, இந்த இது ஜாபர் சாதிக்கு வந்து அன்னைக்கு வந்து பிடிச்சாங்க, ஏன் நீங்கள் வந்து கேஸை சரியாக நடத்தலைன்ட்டு முதல்ல சொல்லிவிட்டு அப்புறம் பத்து நிமிஷம் கழிச்சு திருப்பி நிருபர் கேட்குறாங்க, ஏங்க அந்த வழக்கை நீங்கள் தோண்டி நடத்த வேண்டியதானா, அது என்சிபியில் போட்ட கேஸுன்றார். அது வந்து எந்த கேஸு என்சிபியில். அப்போ ஒரு அமைச்சர் வந்து எந்த அளவுக்கு வந்து ஒரு அறிவுபூர்வமாக இல்லை, ஒரு படிச்சுட்டு வரல, என்ன நடந்துன்னு தெரியாமல் ஒரு பதட்டத்தில் திரு ரகுபதியுடைய பேட்டியை பார்த்தா அன்னைக்கு பதட்டத்தினுடைய வெளிப்பாடு, ப ஒரு பயத்தினுடைய வெளிப்பாடு, ஒரு அச்சத்தினுடைய வெளிப்பாடு, அப்படி இருந்து பதறி இருக்கார் அவர். அந்த பதட்டம் நல்லா தெரியுது, மாட்டுவாங்க கண்டிப்பாக. அதனால் அப்போ என்சிபி போட்டதுக்கு அம்மாவுக்கு என்ன சம்மந்தம் இருக்குது, அம்மா அரசுக்கும்? அப்போ முதல்ல அம்மா எதற்காலும் அண்ணா திமுக. இவங்க வீட்டில் வந்து சோறு ஆகலைன்னா கூட சரி, கொலை கொதிக்கலாம் கூட சரி, அது காரணம் வந்து அம்மா ஆட்சி தான், அம்மா தான், அண்ணா திமுக தான், இந்த மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் அவரே மாட்டிக்கிட்டார் இல்லையாப்போ. என்சிபி வந்து போட்டதை நாங்கள் எப்படி பண்ண முடியுன்றாருன்னா, அப்போ என்சிபி தானே போட்டது, என்சிபி டிரைவ் பண்ணப்போ என்சிபி இப்போ ரெண்டாயிரத்தி பதிமூணில் யார் யார் கண்ட்ரோலில் இருந்தது? சென்ட்ரல் கவர்மெண்ட் கண்ட்ரோலில் இருந்தது. அப்படி பார்த்தா இப்போ திமுக தான் அங்கே வச்சுட்டு இருந்தது. திமுக வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணில் அங்கே வச்சிருந்தா அங்கே வச்சிருந்த சூழ்நிலை அப்போ வந்து என்சிபிக்கு வந்து டிஎம்கே வந்து மினிஸ்டர்ஷிப்லேருந்து அழுத்தம் கொடுத்து அதை வந்து கடுமையான நடவடிக்கை நடவடிக்கை எடுக்க வேண்டியதானே. அப்போ அப்போ மத்தியில் ஆட்சியில் இருந்தவங்க நீங்கள் நீங்கள் என்சிபியில் சரியாக விசாரிக்காமல் அதிமுக பழி போடுறதா? அடுத்த கொஸ்டின்.
அதுதான் அதிமுக ஆட்சி காலத்துல குட்கா பொருட்கள் அதிகமா இருந்ததுனால இப்போ அது அதிமுக சார்பில் அந்த பொய் போராட்டங்கள்லாம் நடத்தப்படுதுன்ட்டு தொடர் குற்றச்சாட்டாவே வச்சிட்டு இருக்காங்க.
ஏங்க நாங்கள் வந்து குட்காவை அம்மா வந்து யார் தடை பண்ணுது? யார் தடை பண்ணுது? குட்காவை பொறுத்தவரை அம்மா தான் தடை பண்ணாங்க தடை பண்ணாங்க. அதை குட்கா வியாபாரிகள் வந்து கோர்ட்டுக்கு போனாங்க. கோர்ட்டுக்கு போனால் வாதாட வேண்டியது யாருடைய பொறுப்பு? ஆட்சி மாறிடுச்சு. வாதாட வேண்டியது யார் பொறுப்பு? திமுக அரசுடைய வழக்கறிஞர்கள் தானே. பிபி அந்த ஏஜி, அதுக்கப்புறம் வந்து ஜிபி, இவங்க தானே வாதாடணும். இவங்க அரசுடைய வழக்கறிஞர்கள் வாதாடாமல், சரியா அது வாதாடாமல், அதனால என்னாச்சு, அந்த வழக்கு வந்து தள்ளுபடி ஆயிடுச்சு. அப்போ யார் பொறுப்பது? தடை செஞ்சது நாங்கள், அந்த வழக்கை சரியாக டீல் பண்ணாது டிஎம்கே. இதுதான் காரணம்.
திமுக வழக்கறிஞர் என்ன சொல்றாரு
சார் சார் ஃபர்ஸ்ட் டே வந்து அஹ், ஜாஃபர் சாதிக் கைது செய்யப்படுறாரு.
அந்த சைடு ஒரு வாய்ப்பு கொடு.
ஃபர்ஸ்ட் டே ஜாஃபர் சாதிக் கைது செய்யப்படுறாரு.
ஆ
மறுநாள் ஒரே நாள்ல காவல்துறை மூன்று இடங்கள்ல போதைப் பொருளை கைப்பற்றுறாங்க. அதுக்கப்புறமா காவல்துறை நடவடிக்கை இல்லை. அந்த ஒரு நாள் மட்டும் அம்பத்தூர், அண்ணா நகர், இந்த வடசென்னையில எல்லாம் வந்து பறிமுதல் செய்யப்படுது. இது எது கண் துடைப்புக்காக காவல்துறை நடக்குதா?
இல்லை, உண்மையிலே சொல்கிறேனே, அதாவது இப்போ இந்த இஷ்யூ பெருசாகி போச்சு. இப்போ பப்ளிக் மத்தியில் இவங்க என்னென்னா நாங்களும் வேலை செய்கிறேன்னு காட்டணும். அது இந்த ஆளு முடியாத அரசு என்ன பண்ணுது, இப்போ வந்து ஏதோ கும்பகர்ண தூக்கத்தில் இருந்துட்டு கொஞ்சம் முழிச்சு பார்த்துருக்கு. ஐயோ நான் பெருசாக தீப்பத்தி எரியுதுடாது, ஏதோ போய் கொஞ்சமாக அதுவும் இரும்புக்காரன் கொண்டு பண்ணல, ஃபேமா சொல்லல, ஒழிச்சே ஆகணும். எக்காரணம் கொண்டு வந்து இது வந்து எந்த வகையிலும் சரி, இதுக்கு யார் துணைனாலும் சரி உள்ள தூக்கி போடுங்க அப்படின்னு ஸ்டாலினால் சொல்ல முடியுமா? இதுவரையில் வாய் திறக்கலையே, இதுவரையில் வாய் திறக்கல. கும்பகர்ண தூக்கத்துலேருந்து சரி பிடிங்க. இப்போ கண் துடைப்புக்காக என்ன பண்ணுறாங்க, அங்கங்கே பிடிச்சி நாங்களும் வேலை செய்கிறன்ற மாதிரி காட்டிக்கிறாங்க. அப்போ நுப் அப்போ மூணு வருஷமாக பெரிய அளவில் நடந்துட்டு தான் இருக்குது. அதனால் எதிர்காலத்துலேயும் வந்து இவர்கள் வந்து இந்த மீதி இருக்கிற ரெண்டு வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் அது வரையில் வந்து பார்த்தீங்கன்னா நாடு குட்டிச்சோராக தான் போகும். இவங்களுடைய தலைமையில் ஆட்சி இருந்தால் கண்டிப்பாக வந்து நாடு குட்டிச்சோராக போயிடும், இன்னும் மோசமாக போயிடும். அதனால் எங்களால் முடிய இயன்றவரில் ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தி ஒரு ஜனநாயக ரீதியான அந்த ஆர்ப்பாட்டங்கள் பண்ணிவிட்டு அப்படியாவது இந்த செவிடனுக்கு சங்கு ஊதியாவது வைப்போம் அப்படின்னு தான் சங்கு ஊதி வைக்கிறோம். அப்படியாவது கேட்டு சா இளைஞர் சமுதாயத்தையும் மாணவர் சமுதாயத்தையும் முழுமையாக காக்க வேண்டியது இந்த அரசாங்கத்துடைய கடமை. ஆனால் அதை செய்ய நிச்சயமாக மனம் இருக்காது இவங்களுக்கு.
சார்?
அமைச்சர் பொன்முடியை வந்து குற்றவாளின்னு
போதைப் பொருள்
இப்போ ஒரு ஒரு உச்ச நீதிமன்றம் பார்த்தீங்கன்னா ஒரு இப்போ வந்து இப்போ அவர் குற்றவாளி இல்லைன்னு சொல்லியே, அவர் குற்றவாளி இல்லைன்னு சொல்லிட்டாங்களா?
போதே பாத்தீங்களா?
தண்டனை வந்து நிறுத்தி.
தண்டனையை மட்டும் நிறுத்தி
தண்டனை தான் நிறுத்தி வச்சுருக்காங்க, தண்டனை தான் நிறுத்தி வச்சுருக்காங்க. ஏன்னா நம்ம விசாரணைக்கு எடுக்கும்போது தெரியும் அது. அதில் ஊழல் செய்தவங்க என்றைக்குமே சட்டத்தின் பிடியும் தப்ப முடியாது. அதில் இன்றைக்கி வந்து அவருக்கு இடைக்காலமாக ஒரு ரிலீஃப் கிடச்சிக்கலாம். ஆனால் மேலே வந்து அந்த கத்தி தொங்கிட்டு தான் இருக்குது.
போதைப் பொருட்கள் போதைப் பொருட்கள்
சார், ஜாஃபர் சாதிக்கோட முதல்வர் இருக்க மாதிரி வடசென்னையில போஸ்டர் ஒட்டிய அதிமுக பிரமுகர் ஒருத்தர் வந்து வண்ணாரப்பேட்டை ஸ்டேஷன்ல கைது செய்யப்பட்ட வழக்கு பதிவு பண்ணிருக்காங்க சார்.
இல்லைங்க, இப்போது ஒரு போஸ்டர் ஓட்டுறது வந்து ஒரு ஜனநாயக ரீதியில் அனுமதிக்கப்பட்ட விஷயம். அந்த போஸ்டர் வந்து எப்படின்னா, பொதுவாக ஒரு முதன்மை குடும்பம் யார், திரு ஸ்டாலின், அதே போல் வந்து திரு உதயநிதி, அதே போல் வந்து திருமதி கனிமொழி, இவங்கெல்லாம் வந்து ஜாஃபர் சாதிக்கோட இருக்கிற ஃபோட்டோ அது என்ன மார்ஃபிங் பண்ணப்பட்ட ஃபோட்டோவா?
ஒரு மார்ஃபிங் பண்ணி போட்டால் அது வந்து அஃபென்ஸ். அந்த மாதிரி மார்ஃபிங் பண்ணி போட்டு ஒரு போஸ்ட் ஓட்டினா அது இல்லீகல், that is illegal. அது வந்து ஒரு அஃபென்ஸு, அது ஒரு ஒரு தண்டனைக்குரிய ஒரு குற்றம். யதார்த்தத்தானே போட்டாங்க. ரெண்டாவது என்ன போட்டாங்க, கீழே வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இவங்கள மாதிரி என்ன அந்த மொட்டை பெட்டிஷன் போடுற ஆளுங்கள தைரியமாக களத்தில் வந்து நாங்கள் தானே போஸ்டர் போட்டோம் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அந்த போஸ்டர் வந்து இன்றைக்கி அண்ணா அதிமுக தான் அதை போட்டு தொண்டர்களை வச்சு ஒட்டுறோம் தமிழ்நாடு ஃபுல்லாக. அந்த போஸ்டர் கிழிக்கிற வேலை யார் பார்க்குறது? இன்றைக்கி அவங்க கட்சிக்காரர் கிழிக்கிறாங்க, போலீஸை விட்டு கிழிக்கிறாங்க, போலீஸை விட்டு கிழிக்கிறாங்க. அப்போ காவல்துறையே ஒரு கஞ்சாவை கட்டுப்படுத்துறதுக்கு நடவடிக்கை எடுக்க அதுக்கு வந்து முழு சுதந்திரம் கொடுக்கல. காவல்துறை ஒரு சட்ட ஒழுங்கை பராமரித்து அவங்கள வந்து மக்களுக்கு அமைதி ஏற்படுத்தணும் என்ற அடிப்படையில் அவங்கள வந்து பயன்படுத்தலை. ஒரு காவல்துறை கட்ட பஞ்சாயத்துகளை ஒழுக்கு ஒழிக்கணும் அப்படின்ற அடிப்படையில் முழுமையான சுதந்திரம் கொடுக்கல. ஒரு காவல்துறை நேர்மையாக விசாரணைக்கு வர்றவங்களை வந்து பாரபட்சம் இல்லாமல், அது ஆளுங்கட்சியாக எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி, ஒட்டுமொத்தமாக வந்து நியாயம் எதுவும் அது செய்யணும், அதுக்காக வந்து காவல்துறையை பயன்படுத்தலை. ஆனால் காவல்துறையை ஏவல்துறையை எதுக்கு பயன் ரெண்டு விஷயத்தை பயன்படுத்துகிறாங்க. ஒன்று, எதிர்கட்சிகள், குறிப்பாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது வழக்கு தொடுக்கணும், பொய் வழக்குகள். இன்னொன்று என்னென்னா, இவங்களை இவங்களை பற்றி போஸ்ட்டு போட்டால் அதை கிளிங்க நீங்கள் அப்படின்னு ஒரு போலீஸ்காரர் வந்து திருடனை பிடிக்கிறத விட்டுட்டு, சட்டவிரோத செயல் பிடிக்கிற செய்கிறவனை பிடிக்கிறத விட்டுட்டு, கஞ்சா கடத்துறவனை பிடிக்கிறவனை விட்டுட்டு, போதைப் பொருள் கடத்துறவனை பிடிக்கிறவனை விட்டுட்டு, போஸ்ட் ஓட்டுறவனை பிடிக்கிற வேலையை தான் இன்றைக்கி போலீஸ் செஞ்சுட்டு இருக்குது. இன்றைக்கி எப்படிப்பட்ட ஒரு நிலைமை தமிழ்நாட்டில் பாருங்கள். போஸ்ட் கிழிக்கிறதுக்கு இன்றைக்கி அரசு மூலமாக இன்றைக்கி இன்றைக்கி இந்த ஏவல் துறையாக இன்றைக்கி காவல்துறை ஏவல் துறையாக மாட்டி மாற்றி வச்சிருக்காரு.
சார்
அதனால் இப்போ பாருங்கள், நேற்று நம்ம ராயபுரத்தை அந்த போஸ்ட் ஓட்டின அந்த கட்சி தொண்டரை இன்றைக்கி ஹெச் ஒன் காவல் நிலையத்தில் வச்சுருக்காங்க. காலையில் ஏசிகிட்ட பேசினேன், என்னங்க தப்பு இதில், அதில் என்ன மொட்டையாக போட்டிருக்கா, யார் ஓட்டலன்னு நீங்கள் பிடிக்கலாம் நீங்கள். ரெண்டாவது, ஒரு சமூக வலைதளம் வந்த படத்தை தானே இப்போ பிரிண்ட் போட்டு ஒட்டியிருக்கிறாங்க, இது எந்த விதத்துலையும் அஃபென்ஸ் ஆகாது. நீங்கள் வந்து வேறு மாதிரியெல்லாம் கேஸை போட்டு அந்த ரெண்டு எங்கள் கட்சிக்காரங்களை நீங்கள் வந்து ரிமாண்ட் பண்ணிங்கன்னா ஹைகோர்ட்டுன்னு ஒன்று இருக்குது, கண்டிப்பாக ஹைகோர்ட்டில் கொண்டு போயிட்டு உங்களெல்லாம் கூண்டில் நிறுத்துவோன்ட்டேன். சொல்லிட்டேன் காலைல காலைல ஏசிக்கிட்ட போட்டு சொல்லிட்டேன், ஃபோன் போட்டு மரியாதை விட்டுன்ட்டேன் நான், இல்லையா? இப்போது என் மேலே பொய் வழக்கு, எங்கள் கட்சிக்கார மேலே பொய் வழக்கு போட்டு இன்றைக்கி கிட்டத்தட்ட எட்டு ஆஃபீஸர் இன்றைக்கி என்னை கோர்ட்டுக்கு நடந்துட்டுருக்காங்க. இன்றைக்கி இன்றைக்கி முந்தா நாள் கூட வந்து ஹியூமன் ரைட் கமிஷன் வந்து என்னை எதுவுமே கேட்காம சார்பு தன்மையாக முடிவெடுத்ததை ஹைகோர்ட்டில் போட்டோம்.
கிட்டத்தட்ட வந்து நேற்று அந்த கேஸ் வந்தது. அந்த கேஸ் வந்தோன்னா கிட்டத்தட்ட ஹைகோர்ட்டுக்கு எல்லாமே வந்தாங்க போலீஸ் ஆஃபீஸர்ஸ். தேவையாது. அதுமாதிரி போலீஸ் ஆஃபீஸர்ஸ் வந்து நியாயமாக இருங்க. சும்மா அவங்க வாழ்நாள் முழுவதும் கோர்ட்டுக்கு அலையிற வேலையில் தயவுசெய்து உங்களை ஈடுபடுத்திக்காதீங்க. அதுதான் இந்த நேரத்தில் நான் வந்து எச்சரிக்கையாக சொல்ல வருவேன்.
போதை கடத்தல் வழக்குல கைது செய்யப்பட்ட ஜாஃபர் சாதிக்க காணலன்ட்டு அவங்க வர வழக்கறிஞர் சொல்லியிருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை ஏங்க, என்சிபியில் வந்து அவரை பொறுத்தவரை வந்து அரெஸ்ட் பண்ணி அவர் வந்து எக்ஸிபிட் பண்ணாங்க இல்லையா, அதை தான் நான் சொல்ல முடியும். இந்த கேள்வி நீங்கள் என்சிபியை கேளுங்க. நீங்கள்
நேற்று நாடு முழுவதும் சிஏ சட்டம் அமல்படுத்தப்பட்டிருக்கு.
ஆ
இந்த அதிமுக ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஆதரிச்சிருக்காங்க. இப்போ நேற்றைய தினம் எடப்பாடி பழனிசாமி வந்து அறிக்கை ஒண்ணு விட்டிருக்காரு எதிர்ப்பு. இது பல அரசியல் கட்சி தலைவர்கள் வந்து விமர்சனம் செய்யறாங்க.
அதான் அதான் பொ பொது பொதுச் செயலாளரை பொறுத்தவரை அவருடைய அறிக்கை தெளிவாக கொடுத்துருக்காரு. ரெண்டாயிரத்தி பதிமூணில் அன்னைக்கு வாஜ்பாய் கவர்மெண்ட்டில் இந்த குடியுரிமை திருத்த சட்டம் வந்து அன்றைக்கி தான் கொண்டு வந்தாங்க. அன்றைக்கி என்ன வாயில் வாழைப்பழத்தை வச்சுருந்தாங்க அவங்க? ஆ வாயில் இல்லை இது மிக்சர் போட்டு வாயை மூட்டாங்களா? இல்லை வந்து இவ்வளோ பெரிய சோறு உண்டை போட்டு வாயில் போட்டு வாயை திறக்க முடிய போச்சு அது? ஆ அப்போ வாய முடியாதுங்க. பேசிக்காக தானே, பேசிக்காக தானே அடிப்படையிலே நீங்கள் தான் தப்பு பண்ணீங்க. ஆனால் எங்களை பொறுத்தவரை என்ன சொல்கிறோம் நாங்கள், எந்த விதத்துலையும் சரி. இப்போ கூட என்ன திமுக ஸ்டாண்டு போன தடவை வந்து தேர்தல் அறிக்கையில் என்ன ஸ்டாண்டு எடுத்தாங்க அவங்க? ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான், பங்களா பங்களாதேஷ் இதோட ஸ்ரீலங்காவை சேர்த்துங்கன்னாங்க. ஸ்ரீலங்காவை சேர்த்துங்கன்னு சொன்னாங்களே ஒழிய இது சட்டம் தேவையில்லைன்னு அவங்க தேர்தல் அறிக்கையில் இல்லை. நீங்கள் தேடி பாருங்கள், நீங்கள் தேடி பா தேடி பாருங்கள், தேர்தல் அறிக்கையில் இல்லை. அதனால் இப்போ பிஜேபி என்ன, இப்போ வந்து தேர்தல் பத்திரங்கள் வந்து பெரிய அளவுக்கு நாட்டில் பெரிய பிரச்சனை ஆச்சு. எவ்வளோ எவ்வளோ வந்து கோடிக்கணக்கான ரூபாய் வந்து பிஜேபிக்கு யாரெல்லாம் கொடுத்தாங்க, மற்ற கட்சிகளுக்கு திமுக உட்பட, அதெல்லாம் வெளியில் வரப்போகுது. இப்போ எஸ்பிஐ கூப்பிட்டு உச்சநீதிமன்றம் கடுமையான அளவுக்கு கண்டனத்தை தெரிவிச்சிருக்கு. இப்போ அதுலேருந்து திசை திருப்பணும். இப்போ திசை திருப்பத்துக்கு இந்த சிஏ எடுத்தாங்க. ஆனால் எங்களுடைய நிலைப்பாடுன்றது எங்களுடைய பூர்வீக குடிமக்களாக இருக்கின்ற இஸ்லாமியர்கள் அவர்களுக்கு முழுமையான பாதுகாப்பு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்றைக்கும் வழங்கி கொண்டிருக்கிறது. அந்த வகையில் நாட்டை பிளவுபடுத்தி ஒரு பிரிவினை ஏற்படுத்த வேண்டும் என்ற வகையிலே பிஜேபி நினைத்தால் அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை முழுமையான அளவிற்கு அதை எதிர்க்கும், போராடும். இஸ்லாமிய மக்களுக்கு, சிறுபான்மை மக்களுக்கு என்றும் உற்றுதுணையாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கும். சிஏஏ சரி, அதே போன்று என்ஆர்சி சரி, தமிழ்நாட்டில் அமல்படுத்த விட.